இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்தி பாகம் இருநூற்றி இருபத்தி நாலுடன் நகுலவதி தில்லைதேவன், லண்டன், டென்மார்க் செய்திகள். லண்டனில் இருந்து பிரித்தானியர்கள் விரும்பும் சுற்றுலா தலமா தலத்திற்கு மேல் ஆடையின்றி செல்ல தடை. நீச்சல் உடையில் செல்வது, மது அருந்துதல், வெறுங்காலுடன் நடப்பது என்று பல தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இது போடோ வீனோ என்ற இந்த சுற்றுலா தலத்துக்கு மக்கள் நீச்சல் உடையில் செல்லவும் முடியாது. அப்படி சென்றால் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது விதிக்கப்படும் என்று அறிவித்திருக்கிறது. இங்கிலாந்தில் விற்கப்பட்ட ஓவியம் எத்தனை கோடி தெரியுமா? அதாவது இங்கிலாந்தின் ஏலத்தில் மகாத்மா காந்தியின் எண்ணெய் ஓவியம் பிரிட்டிஷ் ஓவியர் கிளேர் லைட்டன் அதனை வரைந்திருக்கிறார். சுமார் தொண்ணூற்றி ஐந்து வருடங்களுக்கு முன்னர் அந்த ஓவியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு லண்டனுக்கு ரெண்டாவது முறையாக வட்ட மேசை மகாநாட்டுக்கு மகாத்மா காந்தி வந்தபோது இந்த ஓவியம் வரையப்பட்டிருக்கிறது. இது இப்போது ஏலத்தில் சுமார் பதினேழு மில்லியன் பவுன்களுக்கு இந்தியா மதிப்பில் நூற்றி எழுபத்தி ஐந்து கோடிக்கும் விற்பனை ஆகியிருக்கிறது. ஆடி பதினாலாம் தேதி பதினாலாம் தேதி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அன்று மூன்றாம் சார்ல்ஸ் மன்னர் அவர்கள் ஸ்கொட்லாந்தில் உள்ள சொகுசு வீகன் சாக்லேட் அங்காடிக்கு வருகை புரிந்திருந்தார். அந்த வருகையின் போது மூன்றாம் சார்ல்ஸ் மன்னர் அவர்களுக்கு அங்காடி ஒரு வீகன் பெட்டியை, வீகன் தேர்வு பெட்டி அவர்களால் வழங்கப்பட்டது. ஜெர்மனியின் சான்சலர் அரச முறை பயணமாக பிரித்தானியாவுக்கு வந்து வருகை தந்திருக்கிற பேர்லினையும் லண்டனுக்கும் இணைக்கும் புதிய ரயில் பாதையை அமைப்பதற்கு ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கிறது. இரு நாட்டுக்கும் தொழில் பாதுகாப்பு புலம்பெயர்வு தொடர்பான ஒப்பந்தத்திலும் கையொப்பம் இடப்பட்டிருக்கிறது. இளவரசர் வில்லியத்துக்கு எச்சரிக்கை தகவல். இங்கிலாந்தில் சகோதரர் கரியுடன் சமாதானம் செய்யவில்லை என்றால் பிரித்தானியாவுக்கு எண்ணி பார்க்க முடியாத அளவு பாதிப்பை ஏற்படுத்தும் என்று ராஜ குடும்பத்தின் நிபுணர் அன்ட்ரியூ அவர்கள் அரச குடும்பத்தின் பின்னாளில் அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். பிரித்தானியாவில் இருந்து பிரான்சுக்கு சிறு பிள்ளைகளை கடத்தி செல்வதாக அதிர வைக்கும் செய்தி, புதிய செய்திகள் வந்திருக்கிறது. பல்வேறு நாடுகளிலிருந்து இந்த இங்கிலாந்துக்கு வருகை தந்திருக்கிற புலம்பெயர்ந்தோர் ஐந்து வயது சிறுவர்களை கடத்தி அவர்களை ரொலிகளின் பின்பக்கத்தில் அடைத்து வைத்து பிரான்ஸ் நாட்டுக்கு கொண்டு கொண்டு செல்லும் கும்பலை இப்போது காவல்துறையினர் கைது செய்திருப்பதாக செய்திகள் வந்திருக்கின்றன. பிரித்தானியாவின் மூன்று பேருடைய மர அணு அணுக்களின் மூலம் எட்டு குழந்தைகளை பெற்றிருப்பதாக மருத்துவ குழு தெரிவித்திருக்கிறது. பிரித்தானியாவில் வாக்கு அளிப்போருக்கான புதிய வயது பதினாறு ஆக்க திட்டம். வாக்களிக்கப்படுவோருக்கு பயதா பதினாறு வயதாக கொண்டு வர இந்நாட்டு அரசு கடந்த வியாழனன்று தெரிவித்திருக்கிறது. தொழில் கட்சியினர், அதாவது அரசு கட்டிலில் ஏற முதல் அவர்கள் பல நிபந்தனைகளை கூறினார்கள். அந்த நிபந்தனைகளில் இதுவும் ஒன்று ஆகும். சுமார் ஐம்பத்தி ஆறு வருடங்களின் பிறகு பதினாறு வயதாக குறைக்க முயற்சிகள் எடுக்கப்பட்டு வருகின்றது. டென்மார்க் செய்தி. டென்மார்க்கில் மாட்டிறைச்சியின் விலை சடுதியாக அதிகரித்த வண்ணம் இருக்கிறது. ஒரு பொருளின் விலை ஐந்து பவுனாக இருந்தால் அதே நேரம் மாட்டிறைச்சியின் விலை மூன்று மடங்காக பதினைந்து பவுன்களாக உயர்கிறது. அந்த மாட்டிறைச்சியின் விலை தற்போது இருபது வீதம் உயர்ந்திருப்பதாகவும் அவர்களின் இது பிரதான உணவாகவும் இருக்கிறது. டெமினிஷியா நோய் குணப்படுத்த மூன்று வழிகள் வழிகள் உண்டு என்று மார்ட்டின் லூஸ் அவர்கள் சிறப்பு நிபுணர் ஒருவர் தெரிவித்திருக்கிறார். டென்மார்க்கில் சுமார் ஒரு லட்சம் பேருக்கு மேலானவர்களுக்கு டெமினிசியா நோய் தாக்கத்தில் இருக்கிறார்கள். இவர்களுக்காக எல்லோரும் மூன்று பயிற்சிகளை மேற்கொண்டால் இந்த டெமினிசியா நோயிலிருந்து நாங்கள் பாதுகாப்பாக இருக்கலாம் என்று அவர் கூறுகிறார். முதலாவது, மூளைக்கு எந்த நேரமும் பயிற்சி கொடுக்க வேண்டும். துப்பறியும் நாவல்களை படிப்பதன் மூலமும் அதர் அது என்ன அந்த துப்பு அறிந்த வண்ணம் எங்களுக்கு மூளைக்கு வேலையை கொடுக்க வேண்டும் என்றும், கிழமைக்கு ரெண்டு ஒரு முறையாவது கசினோ, அதாவது சூத்தா சூத்தாட்டும் விளையாட்டுக்காக செல்ல வேண்டும் என்றும், உடனே அதாவது உடற்பயிற்சி செய்வதன் மூலம் வேறு மொழிகளை கற்பதும் இந்த நோயிலிருந்து பாதுகாப்பாக இருக்கலாம் என்று அவர் நிபுணர் தெரிவிக்கிறார்.
டெனிஸ் முடியாட்சி மீண்டும் சர்ச்சைக்கும் சர்ச்சையின் மையத்தில் உள்ளது. ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்னர் அரியணை ஏறிய டென்மார்க் மன்னர் பெரடிக்கு மற்றும் மேரி மீண்டும் சமீபத்திய சர்ச்சைக்கு உள்ளாகி இருக்கிறார்கள் என்று செய்திகள் தெரிவிக்கின்றன. அவர்கள் தவறு செய்து விட்டார்கள், அதனால் விளைவு அவர்களுக்கு பின் விளைவுகளும் உண்டு என்கிறார். இப்போது டென்மார்க் அரசி மேரி அவர்கள், ராணி மேரி அவர்கள் தனது சமீபத்திய சமீபத்திய பயணத்தின் விவரங்கள் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. டெனிஸ் மன்னர் பெரடிக் துணையின்றி ராணி மேரி அட்டவணை இல்லாத ஒரு பயணத்தை சில நாட்களுக்கு முதல் நைஜீரியாவுக்கு சாதாரணமாக ராஜதந்திர பணியை மேற்கொண்டு பயணம் செய்தார் என்று செய்திகள் தெரிவிக்கின்றன. நன்றி. மீண்டும் ஒரு செய்திகளுடன் மறுவாரம் சந்திக்கும் வரை விடைபெறுபவர் நகுலவதி தில்லைதேவன். நன்றி.